ஹாய்ங்க, இன்றைக்கி நிஹாரிகா சமையலில் என்ன சமையலுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் வந்து கருவாட்டு குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் அறுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம், கருவேப்பந்தழை, ஒரே ஒரு மிளகா, மிளகாய் வந்து ஒன்று கிள்ளி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் கொஞ்சம் பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கேன். வெள்ளை வெங்காயம் பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். மொச்சைங்க, பச்சை மொச்சை கிடச்சிதுங்க, தொண்டமுத்திருக்காயின்னு சொல்லி சொன்னாங்க, வாங்கி வச்சுருக்கேன். அதை வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு வச்சு வச்சிரு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் நல்லா பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு கத்திரிக்காய் அறுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கருவாடு நல்லா சுத்தமாக கழுவி கல்லுப்பு போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்பு கருவாட்டு குழம்புக்கு ஹைலைட்டே புளிதாங்க. நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெள்ளை வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அது கூட கொஞ்சமாக தனி மிளகா பொடியும் சேர்த்து கலக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கூட புளி தண்ணி சேர்த்து கலக்கிக்கலாங்க.
தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வ கொதிச்சிருச்சுங்க. எண்ணெய் கூட தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு உப்பு போடலை, மசாலா போட்டதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இந்த மொச்சையை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மொச்சை பருப்பை பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கிறேன் இந்த தேங்காயும் சேர்த்துக்கலாம். கருவாடு போட்டுக்கலாங்க.
ஆ, அந்த மாதிரி செய்யு.
கலக்கி விட்டுக்கலாங்க. நான் அறுத்து வச்சுருக்கேன் கத்திரிக்காய், ஒரு ரெண்டு கத்திரிக்காய் தாங்க, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். சரிங்களா? பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காய்கள்லாம் நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. கருவாடும் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது கூட நல்லா சூடாக சாப்பாடு, இட்லி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.